இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை இன்பமாயிருக்கும். பிரசங்கி ஐந்தாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம் சொல்லுது, வேலை செய்கிறவன் கொஞ்சமாய் புசித்தாலும் அதிகமாய் புசித்தாலும் அவன் நித்திரை இன்பமாயிருக்கும், செல்வனுடைய பெருக்கோ அவனை தூங்க விட்டாது. அதாவது இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு, ஒருவன் வேலை செய்து சாப்பிடுவானாக இருந்தால் அவனுடைய நித்திரை இன்பமாய் இருக்கும். அதாவது நாங்கள் எங்களுடைய கஷ்டத்தில் எங்களுடைய வியர்வை சிந்தி நாங்கள் உழைத்து சாப்பிடுவோமாக இருந்தால் அது இன்பமாய் இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதாவது நாங்கள் தேவனுக்கு நேராக உண்மையாகவும் நேர்மையாகவும் உழைத்து அந்த வருமானத்தில் கொஞ்சமாக இருந்தாலும் அல்லது அதிகமாக இருந்தாலும் புசிப்போமாக இருந்தால் அப்பொழுது எங்களுடைய நித்திரை இன்பமாய் இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. செல்வனுடைய பெருக்கோ அவனை தூங்க விட்டாது. அதாவது அதிக செல்வம் வைத்திருக்கிறவர்கள் அவர்களுடைய நித்திரை இன்பமாய் இருக்காது என்று சொல்லப்பட்டிருக்கு. உண்மையில் அதிகமாக செல்வம் வைத்திருக்கிறவர்களை எடுத்துக்கொள்வோமாக இருந்தால் அதை குறித்ததான கவலைகள் அவர்களிடத்தில் இருக்கும். அதை பாதுகாப்பது குறித்ததான அல்லது இன்னும் அதிகமாக சேர்க்க வேண்டும் என்று சொல்லி அவர்கள் அதை குறித்து கவலைப்படுவதனால அவர்களால் நிம்மதியாக உறங்க முடியாது. ஆனால் வேலை செய்து தேவனுக்கு நேராக உண்மையாக இருக்கிறவர்கள் புசிக்கும் பொழுது, அவர்கள் உறங்கும் பொழுது அது இன்பமாக இருக்கும் என்று இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஆகையால நாங்களும் தேவனுக்கு நேராக உண்மை உள்ளவர்களாகவும் நேர்மை உள்ளவர்களாகவும் வேலை செய்து புசிப்போமாக இருந்தால் எங்களுடைய நித்திரையும் இன்பமாக இருக்கும். Have a nice day.